ஜனவரி ஏழு மற்றும் எட்டாம் தேதி உலக முதலீட்டாளர்கள் மாநாடு சென்னையில் நடக்கிறது. முப்பதற்கும் மேற்பட்ட நாடுகளிலிருந்து நூற்றுக்கும் அதிகமான வளரும் முதலீட்டாளர்கள் பங்கேற்பதற்கான வாய்ப்பை தமிழ்நாடு வழங்குகிறது. வர விரும்புவோர் கீழே குறிப்பிட்டுள்ள இணையதளத்தில் பதிவு செய்யவும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்.
ஜனவரி ஒன்று எங்களுக்கு கருப்பு நாள். ஓரணியில் திரண்ட முப்படை வீரர்கள். இது முடிவல்ல, தொடக்கம். முன்னாள் இராணுவத்தினர் செய்த சம்பவம் மோடி அரசுக்கு வலுக்கும் கண்டனம். உலகம் முழுவதும் ஆங்கில புத்தாண்டு ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி ஒன்றாம் தேதி கொண்டாடப்பட்டது. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் புத்தாண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இந்த புத்தாண்டின் முதல் நாளில் பொதுமக்கள் தங்களுக்குள் இனிப்புகள் வழங்கியும் பட்டாசுகள் வெடித்தும் அன்பை பரிமாறிக்கொண்டனர். அன்றைய தினம் வழிபாட்டு தலங்களில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றது. அதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பு வழிபாடுகளில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் அரியலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த முன்னாள் முப்படை வீரர்கள் நலச்சங்கம் சார்பில் மத்திய அரசை கண்டித்து முன்னாள் ராணுவ வீரர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புத்தாண்டு தினத்தை கருப்பு தினமாக கடைபிடிக்கப்படும் என முன்னதாகவே அறிவித்திருந்தனர். அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புத்தாண்டு தினத்தை கருப்பு நாளாக கடைபிடித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். முன்னதாக அரியலூர் மாவட்டத்தில் நலசங்க அலுவலகத்தின் முன்பு ஒன்றாக கூடிய முன்னாள் முப்படை வீரர்கள் பதாகைகளை வைத்து கருப்பு தினமாக கடைபிடிக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தில் இராணுவத்தில் பணியாற்றி உடல் உறுப்புகளை இழந்து பணியாற்ற இயலாத சூழ்நிலையில் இருப்பவர்களுக்கும் பணியில் இருந்து வெளியில் வருபவர்களுக்கும் மத்திய அரசு வழங்கி வந்த சலுகைகளை குறைத்து வரும் மோடி தலைமையிலான அரசை கண்டித்து முழக்கங்கள் எழுப்பப்பட்டது. தொடர்ந்து போராட்டத்தில் ஒரே பதவி ஒரே ஓய்வூதிய திட்டத்தில் உள்ள குளறுபடிகளை சரி செய்ய வேண்டும் என்றும் மிலிட்டரி சர்வீஸ் பே எனும் எம் எஸ் பியை அனைத்து பதவியினருக்கும் சமமாக வழங்க வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டது. இதனை வெளிப்படுத்தும் விதமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத்தாண்டு நாளை கருப்பு தினமாக அனுசரிப்பதாகவும் இதே கோரிக்கைகளை வலியுறுத்தி டெல்லி ஜந்தர் மந்தரில் போராடி வருபவர்களுக்கு ஆதரவாக இந்த கருப்பு தின போராட்டம் முன்னெடுக்கப்பட்டதாக போராட்டக்காரர்கள் தெரிவித்தனர். இதையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்ட முன்னாள் முப்படை வீரர்கள் நலசங்கம் சார்பில் பேசிய நிர்வாகிகள், மத்திய அரசை கண்டித்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் புத்தாண்டு தினத்தை கருப்பு தினமாக அனுசரித்தோம். இந்திய நாட்டிற்காக பணியாற்றி உடல் உறுப்புகளை இழந்த இராணுவ வீரர்கள், பணியில் இருந்து வெளியேறும் இராணுவ வீரர்களுக்கான சலுகைகளை மத்திய பாஜக அரசு தொடர்ந்து குறைத்து வரும் நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இதனை அரியலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த முன்னாள் முப்படை வீரர்கள் நலசங்கம் வன்மையாக கண்டிக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஒரே பதவி ஒரே ஓய்வூதிய திட்டத்தில் உள்ள குளறுபடிகளை சரி செய்ய வேண்டும் எனவும் எம் எஸ் பி எனும் மிலிட்டரி சர்வீஸ் பே அனைத்து பதவியினருக்கும் சமமாக வழங்க வேண்டும் போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி டெல்லி ஜந்தர் மந்தரில் போராடி வருபவர்களுக்கு ஆதரவு அளிக்கப்பட்டது. கருப்பு தின போராட்டத்திற்கு ஒத்துழைப்பை வழங்கிய அரியலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த முன்னாள் முப்படை வீரர்களுக்கு நன்றி, இது முடிவல்ல தொடக்கம் என தெரிவித்தனர். இந்த நிலையில் அரியலூர் மாவட்ட முன்னாள் முப்படை வீரர்கள் நலசங்கம் சார்பில் மத்திய அரசை கண்டித்து முன்னாள் ராணுவ வீரர்கள் புத்தாண்டு தினமான ஜனவரி ஒன்றாம் தேதியை கருப்பு தினமாக கடைபிடித்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.